எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி ஒரு தக்காளி குழம்பு தான் செய்ய போகிறேங்க. இந்த தக்காளி குழம்புல என்ன ஸ்பெஷல் அப்படின்னா, நான் வந்து இன்றைக்கி நாட்டு தக்காளி யூஸ் பண்ணி தான் பண்ண போகிறேன். நமக்கு நாட்டு தக்காளி கிடைக்கிறதே அபூர்வம் இல்லைங்களா? எனக்கு தோட்டத்துலேருந்து எங்கள் ரிலேஷன் ஒருத்தவங்க கொண்டு வந்து கொடுத்தாங்க. அப்புறம் வந்து இந்த செரி தக்காளி நீங்கள் எல்லாருமே பார்த்துருப்பீங்க. ரொம்ப குட்டி குட்டியாக இருக்குங்க, பார்க்கும்போதே அழகாக இருக்குது பாருங்களேன். இந்த செரி தக்காளியும் இந்த நாட்டு தக்காளியும் சேர்த்து தான் நான் இன்றைக்கி தக்காளி குழம்பு பண்ண போகிறேங்க. எங்கள் ஊர்ல எல்லாம் இதை என்ன சொல்லுவாங்கன்னா, மிளகு அரைச்சி குழம்பு வைக்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டா ரொம்பவே நல்லாயிருக்கும். களி, கம்மஞ்சோறு இதுக்கெல்லாமே ரொம்ப நல்லா இருக்குங்க.
Sarasus food products பொடிவைகள் தேவைப்படுறவங்க இங்கே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரில் காலை பத்து மணி முதல் மாலை ஆறு மணி வரை எங்களை கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. தக்காளி குழம்பு வைக்கிறதுக்கு இந்த மாதிரி நாட்டு தக்காளி தேவைக்கு எடுத்துக்க போகிறேங்க. கூடவே என்கிட்ட கொஞ்சம் செரி தக்காளி இருக்குது, இதையுமே எடுத்து வச்சுருக்கேன். பாருங்கள், நல்லா குட்டி குட்டியாக அழகாக இருக்குங்க. குழம்புக்கு எல்லாமே ரெடி பண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க. நாட்டு தக்காளி ஒரு கால் கிலோ எடுத்துக்கிட்டேன். மூணு தக்காளி வந்து இந்த மாதிரி நான் வதக்கிறதுக்காக வச்சுக்கிட்டேன். மூணு தக்காளியை நான் நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் தாளிக்கிறதுக்கு வச்சுருக்கேங்க. அதே மாதிரி அரைக்கிறதுக்கும் சின்ன வெங்காயம், பூண்டு எல்லாமே ரெடி பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். தேங்காய் துருவி எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ கொஞ்சம் சின்ன வெங்காயம் வதக்கிறதுக்கு ஒரு வாணலியில் கொஞ்சமாக கடலை எண்ணெய் விட்டுக்கலாங்க. இந்த வெங்காயம் வதக்கி அரைச்சி ஊற்றும் போது குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு கைப்பிடி அளவுக்கு நான் சின்ன வெங்காயம் வதக்கிக்கிட்டேங்க. அதுலேயே ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாம். சோம்பு சேர்த்து வதங்கிட்டு இருக்கும்போதே இதில் ஒரு நாலு பல் பூண்டு சேர்த்துக்கலாங்க. இது கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறமா நம்ம நறுக்கி வச்சுருக்க தக்காளி சேர்த்துடலாங்க. தக்காளி கொஞ்சம் வதக்கியும் அரைச்சி ஊற்றுறோம், கூடவே தாளிக்கிறதுக்கும் நம்ம போடுறோங்க. இந்த தக்காளி நல்லா இந்த மாதிரி மசிஞ்சு வதங்கி வரணுங்க. இதுலேயே நான் ஒரு நாலஞ்சு நல்லா கனிஞ்ச அந்த செரி தக்காளியும் கூடவே சேர்த்துக்கிறேங்க. இப்போ இதை நல்லா மசிஞ்சு வதங்கினதுக்கப்புறமா கறிக்குழம்பு தூள் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். காரத்துக்கு தனி மிளகாத்தூளும் சேர்க்குறோம், அதனால் தேவையான அளவு சேர்த்துக்கலாம். தேங்காய் துருவல் சின்ன மூடிக்கு ஒரு மூடி துருவுனது சேர்த்துட்டேங்க. கூடவே மல்லித்தூள் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிட்டேன். இப்போ இந்த தூளெல்லாம் சேர்த்ததுக்கப்புறம் ரொம்ப வதக்க வேண்டாம், ஒரு நிமிஷம் வதங்கினா போதும். இப்போ இதை ஆறட்டுங்க, நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ ஆறினதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் சேர்த்தாச்சு. தேவைன்னா தண்ணி விடுங்க, இல்லைன்னா தக்காளியில் இருக்க தண்ணியே போதுமானது. பாருங்கள், இந்த அளவுக்கு அரைச்சாச்சு. ரொம்ப நைஸாக வேண்டாம், இந்த மாதிரி கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிக்கணுங்க. இப்போ தாளிக்கிறதுக்கு ஒரு பேன் அடுப்பில் ஏற்றிட்டு நான் கடலெண்ணெய் தான் சேர்க்குறேன். கடுகு சேர்த்தாச்சு. உளுத்தம்பருப்பு கொஞ்சமாக சேர்த்துக்கலாங்க. இதுலேயே கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துட்டு பூண்டு கொஞ்சம் தாராளமாகவே சேர்த்துக்கலாம். இந்த குழம்புக்கு பூண்டு நல்லாயிருக்கும். சின்ன வெங்காயமும் இந்த மாதிரி நான் நறுக்கி சேர்த்துருக்கேங்க. சின்ன வெங்காயம் ஓரளவுக்கு பாதி வதங்கினதுக்கப்புறமா இப்போ நம்ம நறுக்கி வச்சுருக்க தக்காளி ரெண்டு மூணு தக்காளியை சேர்த்துட்டு கூடவே இந்த செரி தக்காளியும் நம்ம முழுசு முழுசாக வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதையுமே சேர்த்துடலாம். அதை நறுக்க வேண்டியதில்லை, குட்டியாக தானே இருக்குது, நல்லா வதங்கி வந்துடும். இப்போ இதை சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கணுங்க.
இப்போ வந்து காரத்துக்கு கொஞ்சம் தனி மிளகாத்தூள் சேர்க்குறோம். முன்னாடியே கறி குழம்பு தூள் சேர்த்துருக்கோம், இருந்தாலும் பத்தாதுங்கிறதால தனி மிளகாத்தூள் சேர்த்துட்டு கொஞ்சம் மஞ்சள் தூளும் சேர்த்துக்கிட்டோங்க. இப்போ கொஞ்சம் கொத்தமல்லி இலை தூவிக்கலாம். இப்போ இது நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ நம்ம அந்த அரைச்ச விழுது சேர்த்துடலாம். இதை நல்லா பெரட்டி விட்டுக்கலாங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் வந்து அடுப்பை நல்லா குறைச்சி வச்சுட்டு இந்த மாதிரி பெரட்டி விட்டுக்கணும். தேவைக்கு இப்போ உப்பு சேர்த்தாச்சுங்க. உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா தேவையான அளவு தண்ணி விட்டாச்சு. தண்ணி விட்டு நல்லா கலக்கி விட்டு அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு கொதிக்க வச்சுக்கலாங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கொதித்து வருது. இன்னும் கொஞ்சம் கெட்டிப்பட்டு வரணும். அதனால் இப்போ ஒரு மூடி போட்டலாம். கொஞ்சம் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சிடலாம். கொஞ்சம் நேரம் கொதிக்கட்டுங்க. இப்போ பாருங்கள், அரைச்சி விட்ட தக்காளி எல்லாம் பச்சை வாசம் போயிடுச்சு. நல்லா கொதித்து வந்துருச்சுங்க. எடுத்து விட்டால் இந்த மாதிரி தண்ணியே இருக்கக்கூடாது. இப்போ கொஞ்சம் மல்லி இலை தூவிட்டு இன்னும் கொஞ்சம் கொதிக்க விட்டு தான் நான் இப்போ இறக்க போகிறேங்க. இப்போ பாருங்கள், நல்லா கெட்டிப்பட்டுருச்சு. இந்த அளவுக்கு குழம்பு கொஞ்சம் திக்காக இருக்கணுங்க. அப்போ தான் சாதத்தில் ஊற்றி பிசைஞ்சு சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். அவ்வளோதாங்க, தக்காளி குழம்பு இப்போ ரெடி ஆயிடுச்சு.
எங்கள் வீட்டில் மதிய உணவுக்கு தக்காளி குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. நல்லா ஜம்முன்னு வாசம் வருதுங்க. இந்த குழம்பு சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டா ரொம்பவே அருமையாக இருக்கும். அப்படியே மீதி இருந்துச்சு அப்படின்னா நைட் வந்து இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி எல்லாத்துக்குமே இது ரொம்ப நல்லா இருக்குங்க. நம்முடைய பாரம்பரியமான தக்காளி குழம்பு இன்னைக்கு நான் செஞ்சு காட்டினது உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேங்க. எப்பயும் போல உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. Thank you. Sarasu Samayal பாருங்கள், சமையல் நல்லா பண்ணுங்கள்.
இந்த குழம்புல சேர்த்துருக்க கறி குழம்பு தூள், மல்லித்தூள், மஞ்சள் தூள் எல்லாமே எங்ககிட்ட கிடைக்குங்க. தேவைப்படுறவங்க வாங்கிக்கலாம். Thank you.